அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய விசேஷமான உம்முடைய பாதுகாவலுக்காக உம்முடைய வழிநடத்தலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, கடந்து போனதான நல்லதாவ நாட்கள் நேரங்கள் நிமிஷங்கள் அடியோடு கூட இந்த பாதுகாத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தாவே இந்த ஒரு வாரம் முழுதும் அடியாளை கண்மணி போல பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வாரத்தின் இந்த கடைசி நாளையும் கூட காணும்படியாக கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அடியாளை விசேஷமாக பாதுகாத்து அடியார்களை வழிநடத்தின மேலான கிருபைக்காகவும் உம்முடைய பாதுகாவலுக்காகவும் துதிக்கிறோம், மே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான இந்த வேளையும் கூட காண கிருபை செய்து இந்த வேளையிலும் அடியார்கள் உம்மை நோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாகவும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாகவும் தேவதாமே கிருபை செய்த மேலான கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம், மே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, அதன்படியே அடியார்கள் தேவை நன்மைகள் விடுதலை ஆசீர்வாதங்களை முன்னோக்கி கேட்கும்படியான மகிமையான பாக்கியத்தையும் கூட கட்டளையிட்டிருக்கும் போது அடியார்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாக தேவதாம் அனுக்கிரகம் செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறேன் கர்த்தாவே. அதன்படியே எங்கள் பிதாவை விசுவாசத்தோடு முன்னோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாகவும் அடிகளோட தேவைகளை உம்மிடம் அறிக்கை பண்ணத்தக்கதாகவும் தேவதாமே கிருபை செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறேன் கர்த்தாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவை தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி ஜெபம் பண்ணுகிறவர்களாகவும் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே உம்முடைய தாழ்மையின் கோலத்தை நோக்கி பார்த்து வேண்டல் பண்ணுகிறவர்களாக அடியால் காணப்படவும் அதன் மூலம் அவரின் ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் தேவதாமே அடியாளுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறேன் கர்த்தாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம். அடியால் யாவர் மேலும் தேவதாமே கிருபையா இருந்து அளவிட முடியாத ஆசீர்வாதங்கள் தேவதாமே கட்டளையிடும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறேன் கர்த்தாவே. எங்கள் தாவே இந்த வேலையில் இந்த தகுந்த நிலைமை இல்லாதான பேதையான ஏழை அடியான் மேலும் தேவதாமே கிருபையா இருந்தாலும் முடியாக முன்னோக்கி கெஞ்சிடும். இந்த காத்திருப்பாரன் ஆரம்பம் முதல் முடிவரையிலும் உம்முடைய விசேஷமான கிருபையின் கரம் நலதாவை உம்முடைய மகிமை உம்முடைய வசனம் எப்போதும் கூட இருக்கத்தக்கதாக கெஞ்சிருங்க தாவே. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் எப்போதும் நீட்டப்பட்டதான அனுபவத்திற்கு காணப்படத்தக்கதாகவும் தேவதாமை கிருபை செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சிரோம். எங்கள் அப்பா நதியமான பாடுக பிரயாசம் கண்ணில் வேண்டல் விண்ணப்பத்தின் மூலமாகவும் சாட்சிக்கப்பட்ட பாட நிமித்தமாகவும் தேவதாமை அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட முடியாக முன்னோக்கி கெஞ்சிரோம். மீதியான ஒவ்வொரு நேரங்களும் கூட இருந்துள்ளும் குற்றங்கள் குறைகளை கிருபையா மன்னித்துள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
138வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். 138வது சங்கீதம் 6வது வசனம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தருடைய ஸ்தோத்திரம்.
நம்முடைய தேவனாய கர்த்தர் அவர் மகா உயர்ந்த தேவனாகவும் மகா உன்னதமான தேவனாகவும் அவர் காணப்படுகிறார். அவர் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவராகவும் மகா உயர்ந்த உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறவராக மகா பெரிய தேவனாகவே நம்முடைய ஆண்டவர் அவர் காணப்படுகிறார். அவ்வளவு சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையதான தேவனாய கர்த்தர் அவர் யாவரை நோக்கி பார்க்கிறார் என்று பார்க்கும்போது தாழ்மை உள்ளதான ஜனங்களை அவர் அதிகமாக நோக்கி பார்க்கிறவராகவே காணப்படுகிறார். ஆகவே நம்முடைய கவலைகள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய கண்ணீர்களை ஆண்டவராகிய தேவன் அவர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமேயானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். தாழ்மை குறித்து நாம் பார்க்கும்போது இரண்டு விதமாக நாம் சொல்லலாம். முதலாவது, நாம் ஆண்டவருடைய பார்வைக்கு ஒன்றுமில்லை என்பதாக சொல்லி ஜெபத்தின் மூலமாக தங்களை தாழ்த்துகிறது. இனி ஒன்று பார்க்கும்போது தாழ்மையை கிரியையின் மூலமாக வெளிப்படுத்துகிறது என்பதாக நாம் வைத்துக் கொள்ளலாம். அதான் பார்க்கும்போது முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய பார்வைக்கு நாம் ஒன்றுமில்லை என்பதாக சொல்லி நம்மை ஜெபத்தின் மூலமாக நாம் தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய தேவனாய கர்த்தர் மகா உன்னதமான தேவனாக, மகா உயர்ந்த இடத்திலே வாசம் பண்ணுகிறவராகவும் சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடைய தேவனாக காணப்படுகிறார். அவர் தான் வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணி அவர் மகா பூமியில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்து படைத்ததான் நம்முடைய ஆண்டவராகிய JESUS CHRIST ஆண்டவராகிய தேவன். அவர்தான் சர்வ வல்லமை சர்வ அதிகாரமுடைய தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே அவருடைய பார்வைக்கு நாம் அவருடைய பார்வையிலே ஒன்றுமற்றவர்கள், அற்ப தூசிகளாக ஒரு துரும்பு போல நாம் காணப்படுகிறோம் அவருடைய பார்வையிலே. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்தின் மூலமாக நம்மை நாமே தாழ்த்தி வறுமையாக ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வைக்கு ஒன்றுமற்ற ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு நான் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே என்பதாக சொல்லி நம்மை நாமே தாழ்த்தி வறுமையாக ஜெபம் பண்ண வேண்டும். அவ்விதமாக தாழ்த்தி வறுமையாக ஜெபம் பண்ணாமல் மேட்டுமையான எண்ணத்தோடு காணப்படுவார்களே ஆனால் ஆண்டவராகிய தேவன் அவர்களை நோக்கி பார்க்காத தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே ஆண்டவராகிய தேவன் நம்மை நோக்கி பார்க்க வேண்டும் என்றால், நம்முடைய கவலைகள், நம்முடைய ஜெபத்தை நோக்கி பார்க்க வேண்டும் என்றால், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சோதனைகள், நம்முடைய நோய்களை அவர் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நம்மை தாழ்த்தி வறுமையாக ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நம்முடைய தாழ்மையை அதான் கிரியையின் மூலமாக வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்தவர்கள் மத்தியிலே தாங்கள் தாழ்மை உள்ளவர்கள் என்பதை கிரியையின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய தேவனை பார்க்கும்போது அவரும் தாழ்மை உள்ளவர் தான். அவர் தாழ்மை உள்ளவர் என்பதை கிரியையின் மூலமாக வெளிப்படுத்தினார். எப்படி என்று பார்க்கும்போது அவர் சர்வ வல்லமையும் சர்வாதிகாரம் உடைய தேவனாய் காணப்பட்டும் அவர் ஆண்டவராக JESUS CHRIST என்கிற நாமத்தோடு அவர் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். வெளிப்பட்டதன் மூலமாக தேவனாய் கர்த்தர் தாழ்மை உள்ளவர் என்பதை கிரியையின் மூலமாக அங்கே வெளிப்படுத்தினவராக காணப்பட்டார். ஆண்டவராக JESUS CHRIST இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்த முதல் கொண்டு அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினவராக காணப்பட்டார். தலை சாய்க்க இடமற்றவராக தரித்திர கோலத்தோடு மாட்டுத் தொழுவத்தில் அவதாரம் எடுத்தார். அது மாத்திரமல்லாமல் ஆண்டவராக JESUS CHRIST அவர் எல்லாரையும் ஒன்று போல சிநேகித்து தம்மை தம்மை தாழ்த்தினார். சீஷருடைய பாதங்களை கழுவி தாம் உடுத்தியிருந்ததான துணியினாலே அவர் இந்த அவைகளை துடைத்தார். அவ்விதமாக தம்முடைய தாழ்மை முழுவதுமாக வெளிப்படுத்தினார். அது மாத்திரமில்லாமல் அவர் இஸ்ரவேலர்கள் என்றோ, புறஜாதிகள் என்றோ, யூதன் என்றோ, கிரேக்கன் என்றோ, பாவிகள் என்றோ ஆண்டவராக JESUS CHRIST பட்சபாதம் பார்க்கவே இல்லை. எல்லாரையும் ஒன்று போல சிநேகித்தார். அவர் பாவிகளோடு போஜனம் பண்ணினார். அவர் சர்வ வல்லமை சர்வ அதிகாரமுடைய தேவன். ஆனாலும் தாழ்மை உள்ள இந்த அவதமாக பட்சபாதம் இல்லாமல் அவர் எல்லாரையும் ஒன்று போல சிநேகித்து அவர் பட்சபாதம் இல்லாமல் கிரியை செய்தார். தம்முடைய தாழ்மை முழுதுமாக அங்கே வெளிப்படுத்தினார். அது மாத்திரமல்லாமல் நமக்காக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST பாடுபட்டார், எவ்வளவு முகத்தில் துப்பப்பட்டார், அடிக்கப்பட்டார், சாட்டை வாரம் அடிக்கப்பட்டார், அவமானங்கள், ஏச்சுகள், பேச்சுகள் எல்லாவற்றையும் நமக்காக தான் அவர் அனுபவித்தார். ஆகவே அவர் இவற்றின் மூலமாக தாழ்மையை அங்கே வெளிப்படுத்துகிறார். ஆண்டவராகிய தேவன் தாழ்மை உள்ளவர் என்பதை அவர் இவ்விதமாக உலகத்தில் விழுந்து பாடுபட்டதன் மூலமாக தம்முடைய தாழ்மை அங்கே வெளிப்படுத்தினார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கிரியையின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். ஆண்டவராகிய தேவன் கிரியையின் மூலமாக வெளிப்படுத்தினார். அதே பிரகாரமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக ஜீவிக்கும் போது கஷ்டங்கள், நெருக்கங்கள் வரத்தான் செய்யும். அடுத்த மத்தியிலே நமக்கு கஷ்டங்கள், நம்மை பரியாசம் பண்ணுவார்கள், நம்மை உதாசீனப்படுத்துவார்கள், பரியாசம் பண்ணுவார்கள், ஏளனமாக பேசுவார்கள், விதமாக செய்வார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றையும் பொறுத்து சகிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவராக JESUS CHRIST நமக்காக முகத்திலே துப்பப்பட்டார். அது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். ஆகவே நமக்காக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST தாழ்மையை கிரியையின் மூலமாக வெளிப்படுத்தினார். அதே பிரகாரமாக நாமும் நம்மை நெருக்கும் போது, நம்மை ஒடுக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுக்கு பதிலாக, ஒன்றுக்கு பதிலாக நாம் செய்கிறவர்களாக காணப்படக்கூடாது. அவ்விதமாக காணப்படும் போது ஆண்டவராக இயேசு நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆண்டவராக JESUS CHRIST பார்க்கும்போது அவர் மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தம்மை தாழ்த்தினார் என்பதாக பிலிப்பியர் நிருபம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை
சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி
தாமே தாழ்த்தினார்.
தம்மை தாமே தாழ்த்தினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக JESUS CHRIST தம்மை முழுதுமாக தாழ்மை கோலம் எடுத்தார். தாழ்மை கோலம் எடுத்து நமக்காக தாழ்த்தப்பட்டு போன ஜனங்களை மீட்டு ரட்சிக்க முடியாத நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அங்கே தாழ்மை கோலத்தோடு அவதாரம் எடுத்தது மாத்திரமல்லாமல் அவர் விதமாக இந்த உலக நாட்களிலே அவர் தாழ்மை கோலத்தோடு தாழ்மையை அங்கே கிரியையின் மூலம் வெளிப்படுத்தினார். அதே பிரகாரமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? தாழ்மையை கிரியையின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும். அது காணப்படும் போது நிச்சயமாக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். இன்னும் நாம் பார்க்கும்போது நாம் தாழ்மையுடையவர்களாக காணப்படும் போது நம்மை ஆண்டவர் நிச்சயமாக உயர்த்தக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். அதை குறித்து நாம் பார்க்கும்போது வாசிங்கள். லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்கள். லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
தன்னை உயர்த்துகிறவனவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பதாக எங்க ஆண்டவர் JESUS CHRIST தாமே சொல்கிறார். ஆகவே நம்மை நம்மை தாழ்த்தும் போது ஆண்டவர் JESUS CHRIST நிச்சயமாகவே நம்மை உயர்த்தக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்தின் மூலமாக தாழ்த்துகிறது மாத்திரமல்லாமல் கிரியையின் மூலமாக நம்மை தாழ்மையுடையவர்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். ஆண்டவர் JESUS CHRIST பார்க்கும்போது அவர் ஆண்டவருடைய பார்வை, தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு தம்மை முழுதுமாக தாழ்த்தினார். அவர் தாழ்மையை கிரியையின் மூலம் வெளிப்படுத்தின மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேவனாகிய கர்த்தர் உயர்த்தினார். ஆண்டவர் JESUS CHRIST எப்படி தாழ்மையை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கும்போது அவர் நோய்களை குணமாக்கினார், வியாதிகளை சுஸ்தப்படுத்தினார், பேய் பிசாசுகளை துரத்தினார். ஆனால் அவ்விதமாக ஆண்டவர் JESUS CHRIST கிரியை செய்யும் போது நான் தான் குணமாக்கினேன், நான் உன்மேல் இரக்கப்பட்டு என்னுடைய வல்லமையினால் தான் உன்னை குணமாக்கினேன் என்பதாக ஆண்டவர் JESUS CHRIST அங்கே சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்கிறார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ விசுவாசித்தபடி உன்னை ஆகக்கூடாது என்பதாக சொல்கிறது மாத்திரமல்லாமல் உன் விசுவாசம் பெரியது, நீ விசுவாசித்தாய் ஆகையால் பெற்றுக்கொண்டாய் என்பதாகத்தான் என்கிறதன் அர்த்தத்திலே ஆண்டவர் JESUS CHRIST சொல்கிறவராக காணப்பட்டார். ஆனால் அவர் நான் தான் குணமாக்கினேன், என்னுடைய வல்லமை தான் குணமாக்கினது என்பதாக ஆண்டவர் JESUS CHRIST மேட்டுமையான எண்ணம் கொள்கிறவர்களாக, மேட்டுமையான அந்த பெருமையான எண்ணம் கொள்கிறவராக அவர் காணப்படவே இல்லை. தம்முடைய வல்லமை காணப்பட்டும் தம்முடைய அதிகாரம் காணப்பட்டும் ஆண்டவர் JESUS CHRIST நோய்களை குணமாக்கினார், பாவங்களை மன்னித்தார். ஆனால் அவர் என்னதான் சொன்னார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்பதாக, நீ விசுவாசித்தாய் ஆகையால் நீ பெற்றுக்கொண்டாய் என்பதாக என்கிறதான் அர்த்தத்திலே தான் ஆண்டவர் JESUS CHRIST விதமாக கிரியை செய்தார். தன்னை மேன்மையாக என்னவோ தன்னை பெருமையாக என்னவோ அவர் செய்யவே இல்லை. அது மாத்திரமல்லாமல் ஒரு சிலதான ஜனங்களை நோய்களை குணமாக்கிவிட்டு அவர் என்ன சொன்னார்? நீங்கள் இதை ஒருவருக்கும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்பதாக அவர் சொன்னார். இவற்றையெல்லாம் நாம் பார்க்கும்போது என்ன செய்கிறது? தான் ஒரு நல்ல ஒரு வல்லமை உள்ளவர், நான் ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசி என்பதாக அவர் மற்ற ஜனங்களுக்கு காண்பிக்க கூடாது என்பதாக தான், தான் நல்ல தனக்கு ஒரு பெருமையாக கூட பெருமையாக உள்ளவனாக காணப்படக்கூடாது என்பதாகத்தான் ஆண்டவர் JESUS CHRIST விதமாக கிரியை செய்து கொண்டே காணப்பட்டார். ஒரு 4 பேருக்கு தெரிய வேண்டும், நான் நல்ல வல்லமை உள்ளவன் என்பது 4 பேருக்கு தெரிய வேண்டும் என்று அவர் அங்கே கிரியை செய்யவே இல்லை. ஆண்டவர் JESUS CHRIST இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தம்மை கிரியையின் மூலமாக தாழ்த்தினவராகவே காணப்பட்டார். ஆகவே ஆண்டவராகிய தேவன் ஆண்டவராகிய JESUS CHRIST வை அவர் உயர்த்தினார். எப்படி என்று பார்க்கும்போது வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் எல்லாருடைய முழங்கால்களும் ஆண்டவராகிய JESUS CHRIST முன்பாக மடங்கும்படியாக தேவனாய் கர்த்தர் கிருபை செய்தார். அது மாத்திரமில்லாமல் JESUS CHRIST தான் கர்த்தர் என்று சகல ஜனங்களும் அறிக்கை பண்ணும்படியான மகிமையான விசேஷமான பாக்கியத்தையும் கூட கொடுத்தார். அது மாத்திரமில்லாமல் பாவிகளான ஜனங்களை நியாயந்திருக்கக்கூடிய அந்த விசேஷமான அந்த அதிகாரத்தையும் கூட ஆண்டவராக JESUS CHRIST கொடுத்தார். ஆகவே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பதாக சொல்லப்பட்ட வேதவாக்கியத்தின்படியே ஆண்டவராகிய JESUS CHRIST தன்னை தாழ்த்தி கிரியையின் மூலமாக தாழ்த்தினார். சகல ஜனங்கள் மத்தியிலேயும் கிரியையின் மூலமாக தாழ்த்தினார். அதனாலே தேவனாய் கர்த்தர் ஆண்டவராக JESUS CHRIST வை எல்லா நாமத்திலும் மேலான நாமமாகிய கர்த்தர் என்கிற நாமத்தை கொடுத்து அதை சகல ஜனங்கள் அறிக்கை பண்ணும்படியான விசேஷமான பாக்கியத்தையும் கூட ஆண்டவராக JESUS CHRIST கொடுத்து அவரை உயர்த்தினார். அதே பிரகாரமாக நாம் காணப்படவே நாமும் நம்மை தாழ்த்துறவர்கள் மாத்திரமல்லாமல் கிரியையின் மூலமாகவும் நம்மை தாழ்த்த வேண்டும். அடுத்தவர்கள் நம்மை ஒடுக்கும் போது, நம்மை கஷ்டப்படுத்தும் போது, நம்மை நெருக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை பொறுமையாக சகிக்கிறவர்களாக தாழ்மையான அனுபவத்தோடு அது காணப்பட வேண்டும். காணப்படும் போதுதான் ஆண்டவராக JESUS CHRIST நம்மை உயர்த்தக்கூடிய தேவனாகவே காணப்படுவார். அவர் நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் அவர் உயர்த்தக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு அடுத்தவர்களுக்கு நன்மையான காரியம் செய்யும் போது, நல்ல காரியம் செய்யும் போது அடுத்தவர்கள் காணப்பட வேண்டும், அடுத்தவர்கள் காண வேண்டும், விதமாக கண்டு தன்னை பெருமையாக எண்ண வேண்டும் என்று நான் ஒருபோது நினைக்கவே கூடாது. ஆண்டவராக JESUS CHRIST வை பார்க்கும்போது தான் நோய்களை குணமாக்கி விட்டு ஒரு சில ஜனங்களிடம் சொன்னார், இதை நீ ஒருவருக்கும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் என்பதாக தான் சொன்னார். அதே பிரகாரமாக நாமும் நன்மையான காரியங்களை செய்யும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்தரங்கத்தில் இருக்கிறதான பிதாவாகிய தேவனாய் கர்த்தர் நமக்கு வெளியரங்கமாக பதிலளிக்க வேண்டுமே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாலு பேர் காண வேண்டும், நாலு பேர் கண்டு என்ன பெருமையாக எண்ண வேண்டும் என்று நாம் ஒருபோதும் விதமாக நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. நாம் நல்ல காரியங்கள் செய்வோமே ஆனால் நாம் யாருக்கும் மேக்சிமம் யாருக்கும் தெரியாதபடி நாம் செய்கிறவர்களாக தான் காணப்பட வேண்டும். அவ்விதமாக காணப்படும் போதுதான் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவன் நமக்கு வெளியரங்கமாக கிரியை செய்யக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவ்விதமாக தான் காணப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் உயர்த்தினார். அதே பிரகாரமாக தான் நாமும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்மையான காரியங்களை நாலு பேர் காண வேண்டும் என்று செய்யாமல் நாம் கூடுதல் யாருக்கும் தெரியாத அளவுக்கு நாம் செய்கிறவர்கள் காணப்பட வேண்டும். எல்லாவற்றையும் பார்க்கிறது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வெளியரங்கமாக பதிலளிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இவ்விதமாக செய்யும் போது ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்தக்கூடிய தேவனாக காணப்படுகிறார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் நம்மை உயர்த்துவார். இந்த உலகத்தில் நம்மை ஒடுக்கிறதான ஜனங்களுடைய கண் பார்க்க நம்மை ஒரு நாள் உயர்த்துவார். அது மாத்திரமல்லாமல் பரலோக ராஜ்யத்துக்கு உயர்த்தக்கூடியவராக காணப்படுகிறார். உயர்த்தி பெரியவனாக மாற்றுகிறார். பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவனாக இருப்பான் என்று பார்க்கும்போது தன்னை தாழ்த்துகிறவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான். அதை குறித்து நான் பார்க்கும்போது வாசிங்கள். மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்கள். மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
ஆகையால் இந்த பிள்ளைகளைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நம்மை தாழ்த்தி வறுமையாக ஜெபம் மாத்திரமல்லாமல் அந்த தாழ்மையை கிரியின் மூலம் வெளிப்படுத்தும் போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அவர் பரலோக ராஜ்யத்திலே நம்மை பெரியவனாக மாற்றுகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் இந்த உலகத்திலே அதுமாக தாழ்த்தப்படுகிறவர்களாக அடுத்தவர்கள் நம்மை ஒடுக்கும் போது, கஷ்டப்படுத்தும் போது, தேவையில்லாமல் அதுமாக பேசும்போது நாம் அதை தாழ்மையோடு பொறுக்கிறவர்களாக காணப்பட்டால் மாத்திரம்தான் விதமான பாக்கியம் கிடைக்கிறது. நாம் தாழ்ந்து தாழ்ந்து போகும்போது அடுத்தவர்கள் இன்னும் நம்மை ஒடுக்குவார்கள், இன்னும் நம்மை நெருக்குவார்கள். ஆனால் எல்லாவற்றையும் பொறுமையாக சகித்து சகித்து காணப்பட்டோமையானால் நிச்சயமாக ஒரு நாள் நமக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. அந்த பரலோக ராஜ்யத்திலே நாம் பெரியவர்கள் என்கிறதான அந்த அனுபவத்திலே காணப்படலாம். ஆகவே நாம் விதமாக கஷ்டப்படும் போது, ஒடுக்கப்படும் போது, பரிகாசம் பண்ணும் போது நாம் விதமாக பரலோக ராஜ்யத்துக்கு சிந்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே ஒரு நாள் பிரவேசிப்பேன், அங்கே பெரியவனாக காணப்படுவேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை ஆசீர்வதிப்பார் என்கிறதான அந்த நம்பிக்கையும் அந்த வாஞ்சியும் விருப்பம் உடையவர்களாக காணப்படும் போது நாம் இந்த உலகத்தில் கஷ்டப்படும் போது, நெருக்கப்படும் போது, பரிகாசம் பண்ணப்படும் போது அது ஒன்றுமே பெருசாக தெரியாது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை விதமாக தாழ்மையோடு காணப்படும் போது, தாழ்மையை சிந்தை உடையவர்களாக தாழ்த்தப்பட்டவர்களாக காணப்படும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசேஷமான பாக்கியமான ஆசீர்வாதங்களை நமக்கு அவர் ஆயத்தமாக்கி தந்திருக்கிறார். இதற்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே முன்மாதிரியாக காண்பித்து போயிருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜெபத்தின் மூலமாக தாழ்த்த வேண்டும். தேவனை நம்மை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனால் நம்மை நம்மை தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவராகிய தேவன் அவர் உயர்ந்தவராக காணப்பட்டு தாழ்மை உள்ளவர்களாக நோக்கி பார்க்கிறார். ஆகவே நம்முடைய கண்ணீர்கள், நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய கவலைகள், கண்ணீர், பாரங்கள், கஷ்டங்கள் எல்லாருமே ஆண்டவர் இயேசு நோக்கி பார்க்க வேண்டும். ஏனால் நம்மை நம்மை தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணுகிறது மாத்திரமில்லாமல் அந்த தாழ்மையை கிரியையின் மூலமாக வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும்.
அது நமக்கு அவதமாக காணப்படும் போது ஆண்டவராக JESUS CHRIST நம்மை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் பரலோக ராஜ்யத்தின் கூட பெரியவர்களாக மாற்றுகிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே அந்த தாழ்மையான குணம் நம்மிடத்தில் காணப்படுகிறார் என்பதை தங்களை முழுவதுமாக உணர்ந்து கொண்டு அந்த தாழ்மையின் குணத்துக்காக நம்மை தாழ்த்தி வறுமையாக்கி ஜெபம் பண்ணும்போது அந்த தாழ்மையான குணத்தை தருகிறார். அந்த தாழ்மையான குணத்தை தரும்போது நாம் இந்த உலகத்திலே அவருக்கு பிரியமானவர்கள் வாழலாம். வாழும்போது நிச்சயமாகவே பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கலாம். ஆகவே நம்மை தாழ்த்தி வறுமையாக்கி பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளாதான ஜனங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். விடுதலை பெற்றுக் கொண்டதான ஜனங்களுக்கு தங்களிடத்தில் தாழ்மை இருக்கிறதா என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தாழ்மையின் குணம் பூர்ணமாக காணப்பட வேண்டும். காணப்பட்டு அடுத்தவர்கள் என்னதான் பரியாசம் பண்ணாலும், என்ன எவ்விதமாக தான் ஒடுக்கினாலும், கஷ்டப்படுத்தினாலும், நெருக்கினாலும் தாங்கள் தாழ்மையுடையவர்களாக காணப்பட வேண்டும். அவர்களுக்கு நிச்சயமாகவே ஆண்டவராக JESUS CHRIST ஒரு நாள் ஒரு நாள் உயர்த்துவார். தேவனாய் கர்த்தர் ஆண்டவராக JESUS CHRIST உயர்த்தினது போல நம்மையும் ஒரு நாள் உயர்த்துவார். ஆகவே அதற்கொத்த விசுவாசம் உடையவர்களாக காணப்பட்டு நாம் தாழ்மையின் சிந்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில் கண்டுபிடித்து தங்கள் தாழ்த்தி வறுமையாக்கி தாழ்மைக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீய அப்பாவுக்காகவும் உலகத்திற்காகவும் ஜெபம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தர் இருந்தவரும் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இல்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரம் பிதாவே. உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவில் கூட பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். நடந்த கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். பாதுகாத்த பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம். அளித்த ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். அடியாருடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் இன்னும் நல்ல பிதாவே தாழ்த்தி வறுமையாக்கி ஜெபம் பண்ணத்தக்கதாகவும் அதன் மூலம் அவரை நாம் மகிமையான ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் அதிகமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் தேவதாமே கிருபை செய்ய முடியாக முன்னோக்கி கெஞ்சுறங்க தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஜெபம் பண்ணது மாத்திரம் நல்ல பிதாவே தாழ்மையை வெளிப்படுத்தாமல் எங்கள் பிதாவே கிரியையின் மூலமாக தாழ்மையை வெளிப்படுத்தத்தக்கதாக தேவதாமே அடியார்களுக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாக முன்னோக்கி கெஞ்சுறங்க தாவே. எங்கள் பிதாவே எவ்வளோ கஷ்டங்கள் நெருக்கங்கள் எங்கள் நலம்தாவே சுதரப்ப கஷ்டங்கள் நெருக்கங்கள் சோதனைகள் என்னதான் வந்தாலும் எங்கள் பிதாவே நலம்தாவே எல்லாவற்றையும் பொறுமையோடு சகிக்கிறவர்களாகவும் தாழ்மையின் குணம் உடையவர்களாக காணப்படும்படியாக தேவதாமே அடியார்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறோம் பிதாவே. எங்கள் தேவனையும் சோதரிக்கிறோம். அப்பாதாவே சோதரம். எங்கள் தாழ்த்துகிறதான ஜனங்களை தேவரை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறதுக்காகவே சோதரிக்கிறோம் கர்த்தாவே சோதரிக்கிறோம். எங்கள் அதன்படியே தேவதாம் இரக்கம் செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறோம் கர்த்தாவே. தாழ்மையுடையவர்களாக சகிப்புத்தன்மையுடையவர்களாக அன்புடையவர்களாக பொறுமையுடையவர்களாக காணப்பட்டு எங்கள் பிதாவை பரலோக ராஜ்யத்தை தான் ஆயத்தத்தோடு காணப்படத்தக்கதாகவும் எங்கள் பிதாவே சுத்திரம் அப்பாதாவே சுத்திரம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்து பெரியவர்கள் எங்கதான பாக்கியத்தை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக தேவதாமே அடியார்கள் யாவருக்கும் அனுக்கிரகம் செய்யும்படியாக முன்னோக்கி கெஞ்சுறோம் கர்த்தாவே. பாவம் மன்னிப்பாய் விடுதலை பற்றிக் கொள்ளாத ஒவ்வொரு இறங்க முடியாக எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களும் தங்கள் தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணும்போது தேவரீர் எங்கள் தாழ்மை உள்ளவர்கள் நோக்கி பார்க்கிறதுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணும்போது தேவரீர் அவர்களை நோக்கி பார்த்து அவர்களை வேண்டுதலை நோக்கி பார்த்து அவருடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறதுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம்.
எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம். அதன்படி தாழ்த்தி அருமைக்கு ஜெபம் பண்ணவும் பாவ மன்னிப்பாய் விடுதலை பற்றிக் கொள்ளவும் தேவதாம் அனுக்கிரகம் செய்தல்லோம். எங்கள் தாவை ரட்சிக்கப்பட்டும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளாதவர்களுக்கு இரக்கம் செய்ய முடியாக வெஞ்சிரம் தாவே. அவர்களும் தங்கள் தாழ்த்தி அருமைக்கு ஜெபம் பண்ணும்போது தேவனை அதற்கேற்றதான சுத்திகரிப்பின் அனுபவத்தை கொடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுக்கிற நல்ல தேவனாக ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஸ்தோத்திரம். சபையில் வெள்ளமே எழுந்தல் கிரியை செய்ய முடிய கெஞ்சிரோம். நோய்களை குணமாக்கி வியாதியில் சுஸ்தப்படுத்தி பேய் பிசாசுகளை துரத்தி பகிரங்கமான கிரியை உண்டாக முடிய அனுக்கிரகம் செய்ய முடியாக முன்னக்கு கெஞ்சிரோம். எங்கள் தாவை எங்கள் ஆத்மீய பால பலப்படுத்த முடிய அனுக்கிறோம். சரீர கஷ்டங்கள் சரீர பலன் அணைக்கப்பட்டு போக முடியாகவும் பலனடைந்தக்கதான் தேவதாமை கிருபை செய்தாலும் உலகால அடையாளம் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க முடியாக முன்னக்கு கெஞ்சிரோம். எங்கள் தேவனே சோதரி அப்பாதாவே சுத்திர உலகத்தை கண்ணாக்கி பார்க்க முடியும் எங்கள் தாவே மெய் தேவனாகவுமே அறிந்து கொள்ளத்தக்கதாகவும் எங்கள் தாவே சுத்திர அப்பா யாவருடைய முழங்கால்களும் நல்லதாக உமக்கு முன்பாக முடங்கத்தக்கதாக தேர்தாம் அனுக்கிரகம் செய்ய முடியாக முன்னக்கி கெஞ்சிரோம். எங்கள் தேவனே சுத்திர அப்பாதாவே ஒவ்வொருடையும் நல்லதாவே ஆறில் பங்கு பெற்ற நம்முடைய பிள்ளைகள் யாவரும் தேதாமே அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிக்க முடியாக முன்னக்கி கெஞ்சிரோம். நம்முடைய பிள்ளைகள் வரும்போது பாதுகாத்திற்காக சுத்திரம் போகும்போது கூட இந்த பாதுகாத்து கொண்டாலும் வழியில் இந்த ஆபத்துகளோ மோசங்களோ சேதமோ தீங்கு இடர்களோ எந்த விதமான சேதங்களும் அணுகாமல் விசேஷமாக கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்த முடியாக முன்னக்கி கெஞ்சிருங்க. தாவே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தங்களுடைய வீடுகள் சென்று சேர முடிய அனுக்கிரகம் செய்ய முடியாக முன்னக்கி கெஞ்சிரோம். வரக்கூடியதான இரவு முழு அடிகளை விசேஷமாக கண்மணி போல பாதுகாத்து புதிய கால வேளையை சமாதானமாக சந்தோஷமாக அடியால் யாவரும் கண்டுகள் கிருபை செய்தல்லோம். இன்னும் நடைபெற தான் காத்திருப்பிலும் வல்லமை எழுந்தள்ளி உம்முடைய நல்லதா மகிமையான கிரியை நடப்பிக்க முடியாக முன்னக்கி கெஞ்சுகிறோம். மீதியான ஒரு நேரங்களிலும் கூட இருந்தெல்லாம் குற்றங்களையும் குறைகளையும் கிருபையா மன்னித்தள்ளும். யாவரையும் உம்முடைய திருவடி காயத்தப்படுத்தியல்லும். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.